Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோ வெப்சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய work from home job opportunity பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ஜாப் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர் வந்து இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே இந்த மீஷோ அப்படிங்கிற இந்த ஒரு இ காமர்ஸ் கம்பெனிலுமே வேலைக்கு வந்து உள்ள வந்து போக முடியும். இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று இருக்குது. அதில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எவ்ரிடே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் மணி வந்து earn பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஜாப் சீக்கராக இருக்கீங்க, ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா எவ்ரிடே ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜாப்பாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷன், நீங்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான question bank, answer key, study materials எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே குரூப்பில் வந்து கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இ சர்வீஸ் சம்மந்தமான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாலும் உங்களுக்கு இந்த ஒரே குரூப்பில் வந்து கிடைக்கும். உங்களுக்கு பிஎஃப் வந்து பணம் வந்து எடுக்கணும், இல்லை பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து சேஞ்ச் பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும், நாமினி வந்து ஆட் பண்ணுறது, பணத்தை வந்து எடுக்க உங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லா சர்வீஸுமே நாங்கள் எங்கள் சைடில் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு அலைய முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பிஎஃப் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாங்க. அவங்களுடைய உழைச்ச பணத்தை அப்படியே வந்து விட்டுறாங்க. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரோம். லோவஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி e service service, PAN card, இந்த voter I D, ration card service இது எல்லாமே உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய சைட்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இன்றைக்கி போகிற சாரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ அப்படிங்கிற இந்த கம்பெனி தான் வந்து கொடுத்துருக்காங்க. மீஷோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒன் ஆஃப் ஒரு பெஸ்ட்டு. இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட், இந்த ஸ்னாப்டீல் இது மாதிரியான ஒரு இ காமர்ஸ் சைட் தான். இதுலையுமே நிறையா பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கம்பெனியில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ஹச்ஆர் சிஇஓ அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கு வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அபவுட் the role அப்படிங்கிறத பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, at the Meesho the H R H R is working towards building a people centric work place இந்த ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்ஆர் டீமில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருக்க ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்ஆர் டீமாக தான் இருக்கும். நீங்கள் ஹச்ஆர் டீமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணி மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து ஒரு கிரி கிரியேட்டிவிட்டி மைண்ட் தாட்லாம் உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறாங்க. இதுக்கெல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கான அப்ளை லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போயிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதை பற்றி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுறேன்.
இதில் இருக்கக்கூடிய ஸ்கில் செட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது one year experience in H R. நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் செக்டார்லையும் சரி, இல்லை ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில் நீங்கள் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிக்கிங்க, ஹியூமன் ரிசர்ச்சில் ஒர்க் பண்ணிக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா M S Word, M S Excel, M S PowerPoint இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸியாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே எல்லாருக்குமே இப்போ ஓரளவுக்கு வந்து எம்எஸ் வேர்டு, எக்ஸல் எல்லாமே வந்து தெரிய வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. உங்களுக்கு எம்எஸ் வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட்லாம் எல்லாமே தெரியலை அப்படின்னா தயவு தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கோங்க. யூடியூப்லேயே ஃப்ரீ ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து டுட்டோரியல் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ரியேட்டிவிட்டி திங்கிங் உங்ககிட்ட வந்து இருக்கணும். Verbal and written communication skill உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆர்கனைஸ்டு அண்டு எஃபெக்டிவ் எஃபிஷியன்ட் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அபிலிட்டி டு ஒர்க் இதை ரைட் டிக்ளைன்ஸ் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிறணும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட்டு, இம்ப்ளிமெண்டேஷன் ப்ரிஃபரபிள் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு ஆறு பாயிண்ட் உங்ககிட்ட வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீஷோ அப்படிங்கிற கம்பெனிக்கு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இந்த இந்த மீஷோ பார்த்தீங்கன்னா அபவுட் செக்ஷனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மீஷோ அப்படிங்கிற இந்த கம்பெனி வந்து ஒரு e commerce company, fast growing company அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு இந்தியனால் உருவாக்கப்பட்ட ஒரு இந்தியன் கம்பெனி அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த கம்பெனி வந்து உள்ளே வராங்க இந்தியாக்குள்ளே. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் தான் உள்ள ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுக்கிட்டு உள்ளே வந்து வராங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லியனுக்கு மேலே இண்டிவிஜுவல் என்டர்பிரனர் மட்டுமே இந்த கம்பெனியில் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதே மாதிரி நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். பட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசெல்லிங்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போய் நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியாது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற ரோல், நீங்கள் வந்து காலேஜ் படிச்சிருக்கீங்க, எம்பிஏ படிச்சிருக்கேன், நான் வந்து பிபிஏ படிச்சிருக்கேன், பிகாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பீப்புள் வந்து கண்டிப்பாக இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற இந்த ஒரு ரோலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து டிகிரிஸ்லாம் படிக்கல, நான் வந்து ஜஸ்ட் வந்து டென்த்து டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் மீஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதுக்கு யூடியூப்பில் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து போய்க்கிற முடியும். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பெஸ்ட்டான பிளாட்ஃபார்ம். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல apply for this job role இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். அதில் போய்ட்டு உங்களுடைய வெப், உங்களுடைய நேமு, மொபைல் நம்பரு, உங்களுடைய ரெஸ்யூமு, உங்களுடைய இமெயில் ஐடி, கரண்ட்டாக எந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கம்பெனி பேர், உங்கள்கிட்ட லிங்க்டின் அக்கௌண்ட் இருக்குன்னா அதை கொடுங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கரண்ட்டு சிடிசி எவ்வளோ கேட்குறாங்க, இந்த மீஷோ கம்பெனி எவ்வளோ சேலரி வந்து எதிர்பார்க்குறீங்க, நோட்டீஸ் பீரியட் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I'm not a ஹியூம் இது I am human அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இதில் டிக் பண்ணிக்கோங்க. I'm not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கேப்சா வெரிஃபை பண்ணி வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிக்கிற முடியும். Submit Application அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு ஈஸியாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண அடுத்த ஒரு இன்னும் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இவங்களுடைய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து போகும். அதை வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது, நல்லா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆவாங்க அப்படின்னு அவங்க நினச்சா மட்டும்தான் உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட்டே பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மெயிலுக்கோ இல்லை வந்து மொபைல் நம்பருக்கோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அந்த சொன்னால் அவங்க டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி உங்களுக்கான வேலையை நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கணும். என் சைட்லேருந்து உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது, வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்திருக்கு மட்டும்தான் வந்து ஷேர் பண்ண முடியும். அதை நீங்கள் வந்து உள்ளே இறங்கி இன்வால்மெண்ட் பண்ணி அதை இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதை அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறது அது உங்கள் கையில் இருக்குது. மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படித்து முடிச்சுட்டு அக்கா தங்கச்சி தம்பிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பா. All the best, God bless you.